தமிழ் வணக்கம். பாருங்கள், இப்போ மணிக்கு சாமை அரிசி பொங்கல் செய்ய போகிறோம். சாமை அரிசி மிளகு பொங்கல். இப்போ இதை பாருங்க. அடுத்து பாருங்க, இந்த மிளகு தக்காளி இருக்குது பாருங்கள். மிளகு தக்காளி, சுங்குடி கீரை தக்காளி, குட்டி தக்காளி அப்படிலாம் அதுக்கு பல பேர் இருக்கும். இந்த தக்காளி கீரை நம்ம சுங்கடி கீரை வாங்குகிறோம் இல்லையா, அந்த கீரையை ஆஞ்சிட்டு அந்த கீரையில் உள்ள காயெல்லாம் எடுத்து பாருங்கள், நல்லா கழுவிட்டு அதை காய வைக்கிறோம். வெயிலில் காய வச்சா இவ்வளோ சீக்கிரம் காய வச்சு கொடுக்காது. நம்ம வீட்டில் பருப்பு வேக போடுறோம் பாருங்கள். குக்கரில் பருப்பு வேக போட்டிருக்கோம் பாருங்கள். இந்த பருப்பை கீழே வச்சு இதுக்கு மேலே ஒரு தட்டை வச்சு இந்த காயை அள்ளி வச்சிட்டோம்னா இந்த மணத்தக்காளி கீரை காயை இது மாதிரி சீக்கிரம் ரெண்டே நல்லா காய வச்சு கொடுத்துரும். இதை நம்ம வந்து குழம்பு வச்சுக்கலாம். வத்த குழம்பு, புளி குழம்பு எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இதை காய வைக்கிற மெத்தடு இதாப்பா. இதை சீக்கிரம் காய வைக்கிறதுக்கு மெத்தடு இதுதான். எந்த பாத்திரம் வச்சாலும், சாதம் வச்சாலும் சரி, கொஞ்சம் பெரிய பாத்திரம், இது காய வைக்கிறதுக்குன்னா கொஞ்சம் பெரிய பாத்திரம் எடுத்துக்கலாம். பொங்கி பொங்கி ஊற்றும். அப்போ எடுத்துட்டு அதில் சாதத்தை வச்சு இது மாதிரிக்கு போட்டு காய வச்சிட்டோம்னா அந்த சாதமும் வெந்துடும், இந்த கீரையும் வெந்துடும். இப்போ நான் என்ன செஞ்சேன் இன்றைக்கி, நேற்று பருப்பு போடும்போது இந்த மாதிரி போட்டு நேற்று எடுத்து காய வச்சு எடுத்துட்டேன். இன்றைக்கி என்ன செஞ்சேன், இன்றைக்கி நான் மிளகு பொங்கலுக்கு இந்த சாமை அரிசி மிளகு பொங்கலுக்காக வேண்டி நான் இந்த சாமை அரிசி மிளகு பொங்கலுக்காக வேண்டி இந்த பருப்பை நான் தனியாக வேக வச்சேன். பாசி பருப்பு பாருங்கள், தனியாக வேக வச்சேன். ஏன்னா இந்த அரிசி சீக்கிரம் வந்துடும், இந்த பருப்பு வேக லேட்டாகும். அதனால் ஃபஸ்ட்டு வேக வச்சிட்டோம்னா செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அது வேக வைக்கும்போது என்ன செஞ்சேன், இதை சேர்த்து இப்படி வச்சுட்டேன். போட்ட உடனே பாருங்கள், இது சரக்காக காஞ்சிருச்சு பாருங்கப்பா. மொறு மொறுன்னு காஞ்சி கொடுத்துருச்சு. இதில் ஒன்று ஒன்று தான் எப்படி தப்பி தவறி இருக்குது ஓரமாக, அது ஒதுங்கினதாக இருக்கும். இப்போ காய வச்சு கொடுத்துருச்சு. இது மாதிரி காய வைக்கிறதுக்கு எல்லா பொருளுமே நம்ம காய வச்சுக்கலாம். மழை காலத்தில் சோம்பு, சீரகம் எல்லாமே காய வச்சு இது மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்து பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அருமையாக நல்லா காஞ்சிருச்சு பார்த்தீங்களா? இந்த மெத்தடில் காய வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். பாருங்கள், அருமையாக காஞ்சிருச்சு. இதை எடுத்து இப்போ இதை எடுத்துக்கிட்டு ஓரமாக வச்சுருவோம். இது இனிமேல் தேவைப்படாது. இப்போ பாருங்கள், பருப்பு இந்த அரிசிக்கு, இந்த சாம அரிசி பொங்கலுக்கு இப்போ பருப்பு பாருங்கள் வேக வச்சு தனியாக வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். ஒரு 100 பருப்புக்கு 100 பருப்பு குறைவாக தான் போட்டிருக்கோம். போட்டு வேக வச்சுக்கிட்டோம். இப்போ இந்த பருப்புலேருந்து இந்த பருப்பை கூட இந்த அரிசி சேர்க்க போகிறோம். அளவு தண்ணி வைப்போமே. பாருங்கப்பா, இந்த டம்ளரில் நான் அரிசி அளந்து ஊற வைக்கல, சும்மா கொஞ்சம் அரிசி வச்சு அதை சும்மா ஊற வச்சேன். இப்போ இந்த டம்ளரில் பாருங்கள், தலை தட்டி ஒரு டம்ளரும். இப்போ இந்த அரிசியும் அளந்துட்டேன். இது ஒரு டம்ளரும், இங்கே இருக்குது ஒரு அரை டம்ளர். இப்படி கணக்கு பண்ணிக்கிட்டோம். இப்போ இந்த அரிசி எல்லாத்தையுமே இதில் சேர்த்து கொட்டிடுவோம். கொட்டிட்டோம். இந்த அரிசியும் இதில் போட்டுட்டோம். இந்த பருப்பு இந்த தண்ணி இருக்குங்களா, இதில் தான் இப்போ அளவு தண்ணி வைக்க போகிறோம். பாருங்கள், இதில் ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி வைக்கணும். இப்போ இதில் வந்து ஒரு டம்ளருக்குள்ள தண்ணி தான், ஒரு டம்ளர் அரிசிக்குள்ள தண்ணி தான் கிடச்சிருக்கு. இந்த பருப்பெல்லாம் சேர்த்து இதுவும் ஒரு டம்ளர், ஒரு டம்ளர். அப்போ 3 டம்ளர் வச்சுருக்கோம். 2.5 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் வச்சுருக்கோம். இதிலேருந்து 3 டம்ளரு, இதோட 4 டம்ளரு. அந்த அரை டம்ளருக்கு ஒரு டம்ளர் தண்ணி வைப்போம். பாருங்க, அந்த அரை டம்ளருக்கு ஒரு டம்ளர் தண்ணி. அப்போ 1க்கு 2 தண்ணி வச்சுருக்கோம். சரியா? இப்போ நிறுத்திடுவோம் இதை. பாருங்க, எல்லாத்தையும் போட்டு நல்லா குக்கரில் வச்சு ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டோம். இது வேகட்டும். பாருங்க, கொதிச்சு வருது, நல்லா கொதிச்சு வருது. இனிமேல் தான் சாப்பாடு வேகும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த சாமை அரிசினாலுமே எல்லாருக்கும் பிடிக்காது தான், இருந்தாலும் கண்டிப்பாக சேர்த்தே ஆகணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போவே விட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டு மூடிடுவோமே. பாருங்கப்பா, இந்த சோறு வெந்து வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வேகணும். மூடி வச்சுருவோமே. பாருங்கள், நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் வேகணும். இந்த அரிசி வந்து பழைய அரிசி, அதனால தண்ணி இழுக்கும். இப்போ இதில் பாருங்கள், இந்த பால் ஆடையோடைய இதில் சேர்க்குறோம் நம்ம. ஏன்னா இந்த சாப்பாடு டேஸ்ட் யாருக்குமே பிடிக்காது கொஞ்சம். அதனால கொஞ்சம் பால் சேர்த்துட்டோன்னு வைங்க, அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். பாலையும் போட்டு ஆடையோடு போட்டு நல்லா கிண்டிட்டோம். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் மூடி தம்மில் வைப்போமே. பாருங்கள், இந்த மிளகு பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன செய்வோம், இதை இறக்கி தனியாக வச்சுருவோமே. பாருங்கள், இறக்கி இது மூடி வச்சுட்டோம். அடுத்து ஒரு எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் போட்டிருக்கோம், தேங்காய் எண்ணெய் போட்டிருக்கோம். தேங்காய் எண்ணெய் போட்டு பாருங்கள், மிளகு ஜீரகம் இதில் பொரிய விடணும்.
அடுத்து பாருங்கள், கருவேப்பிலையும் இதில் சேர்த்துக்குவோம். சேர்த்து இவங்கள நல்லா இப்படி கிண்டி விடுவோம். எந்த மிளகு பொங்கலுக்கு கருவேப்பிலை சேர்த்துன்னு நினைக்கிறீங்களா பாட்டி? இந்த அப்புறம் சாப்பிட்டு பாருங்களே, சூப்பராக இருக்கும் இந்த மிளகு பொங்கலுக்கு. பாருங்கள், இப்போ இது நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். எல்லாம் இந்த எண்ணெயில் பொரியட்டும். பாருங்கள், கருவேப்பிலை மிளகு எல்லாம் ஜீரகம் எல்லாம் நல்லா வறுத்துருச்சு. இப்போ இந்த சாப்பாட்டை சேர்த்துருவோம். இப்போ இதை எடுத்துட்டு இதை இப்படியே சேர்த்துருவோம். பாருங்கள், இப்படியே சேர்த்துருவோம். ஒரு கையில் ஃபோன் வச்சுக்கிட்டு ஒரு கையில் செய்கிறதுனால கொஞ்சம் தெரிஞ்சு தெரியாமையும் தான் இருக்கும். இப்போ இதை நம்ம நல்லா கிண்டிடுவோமே. பாருங்கள், நல்லா கிண்டி விட்டுட்டோம். பாருங்கள், சாமி அரிசி மிளகு பொங்கல் பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. இப்போ என்ன செய்கிறோம், இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக நெய் போட்டுக்கிடுவோமே, போதும், ரொம்ப வேண்டாம். அதெல்லாம் போட்டால் தான் இந்த சாப்பாடு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ்வை நிறுத்திடுவோம். இப்போ பாருங்கப்பா, சாமி அரிசி மிளகு பொங்கல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அருமையாக இருக்குது. இந்த மிளகு பொங்கல் வச்சு சாம்பார் தான் சாப்பிடணும், சட்னி தான் சாப்பிடணுன்ட்டு அவசியம் இல்லை. மீன் குழம்பு, நண்டு குழம்பு, புளி குழம்பு, பருப்பு குழம்பு, கறி குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு எல்லாமே இது தொட்டுட்டு சாப்பிட்லாம். இதை என்ன செய்றீங்கன்னா, சனி ஞாயிறு வீட்டில் இருக்கும்போது நீங்கள் இந்த சைடில் கொஞ்சம் பொங்கல் ஒரு ரெண்டு கைப்பிடி அரிசி போட்டு பொங்கி சைடில் ஒரு கப்பு சாதமும் இந்த மிளகு பொங்கல் ஒரு கப்பு ஒரு கரண்டியும் வச்சிங்கன்னா சாப்பாடு தள்ளி கொடுக்கும், அந்த ரைஸ் தள்ளி கொடுக்கும், இதுக்கும் சேர்ந்தது மாதிரி இருக்கும். ஆனால் எல்லா ரைஸும் ஒன்று போல் தான் இருக்குது. இப்போ எல்லாத்துலேயும் சுகர் தான் இருக்குன்னு டாக்டர் சொல்லிட்டாரு. இருந்தாலும் கொஞ்சம் மாற்றி செய்கிறது தப்பு இல்லை. இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு ஊட்டினீங்கன்னா அருமையாக பிள்ளைகளுக்கு ஒரு சத்துள்ள உணவாக கிடைக்கும். அருமையான சாப்பாடு பாருங்கள், மிளகு பொங்கல் சூப்பர் மிளகு பொங்கல் எல்லா குழம்புக்கும் செட் ஆகும். அருமையான மிளகு பொங்கல் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.